ஆனா அது யாருமே இங்க வந்து கான்ட்ரவர்சி இல்லாத படம் அப்படி சொல்றதுதான், அப்படி சொல்ல வேணாம். ஏன்னா அவர் ஒரு வா- அவர் ஒரு வாழ்க்கை அப்படித்தானே. எல்லாரையும் கூட இருக்கிற சமூக மக்களை எதிர்த்து மற்ற சமூகம் நல்லது செய்யறது, இதுல எப்பவுமே ஒரு பிரச்சனை இருந்துட்டே தான் இருக்கும். அது தைரியமா ஒரு உண்மையை சொல்றப்ப சில தடங்கல்கள் சில எதிர்ப்புகள் வரதான் செய்யும். அது வந்து நான் பார்க்க ஆர்வமா இருக்கேன். தெரியல, நான் படிச்சிருக்கேன் தேவரையா பத்தி நிறைய. அதை வந்து திரையில பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கேன். எனக்கு you சர்டிபிகேட் வாங்கினதுல கொஞ்சம் வருத்தம் தான் சார். நீங்க யூஏ வாங்கியிருக்கணும் இந்த படத்தை. அப்படிதான் காட்டிருக்கணும். அவர் அப்படியே ஒரு சாதாரணமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடல. மகாத்மா காந்தி அவர்கள் வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழல. அவர் எவ்வளவு ச- எதிர்ப்புகள், அவர் எவ்வளவு பேர் முதுகுல குத்திருக்காங்க, எ- அவரு அரசியல்ல எந்த நிலைமைக்கு போக வேண்டியவர், அவரை வந்து ஏதோ கூட இருந்து சதி பண்ணி அவர் எப்படி வந்து இந்த நிலைமைக்கு போகாம இவர் வளர்ந்தாருன்னா நம்ம வளர முடியாதுன்னு தடுத்து நிப்பாட்டினாங்க. அதெல்லாம் சொல்லியிருக்கணும், சொல்லியிருப்பாங்க நம்புற. பார்ப்போம், தெரியல என்ன தெரிய போகுதுன்னு. நான் படிச்சது இதெல்லாம் நான் அங்க யார்கிட்டயும் கேட்டு தெரியும். மேபி தவமணி ஐயா சார் இதுக்கப்புறம் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஆசை இப்படியாப்பட்ட ஒரு மனிதனோட வரலாறு வந்து நம்ம படமா எடுக்கணும்னு ஆசை. ஆனா இவர் கொடுத்து வச்சிருக்க அண்ணன் எங்க இயக்குனர் முன்னோடிக்கு கொடுத்து வச்சிருக்கு. சந்தோஷம். இதை படைத்தவர்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள்.